கவி, இங்கே வா. இந்தா, பேக்கில் கர்ச்சிப்பு வச்சுருக்கேன். மூக்கு வந்தால் தொடச்சிக்க. மூக்கு சளிடா.
மூக்கு சளிடா?
ஆமாம் ஆமாம், இப்படி சொன்னாதான் புரியுது. இந்தா. ஐயோ ஐயோ, பொட்டியா? எடு, புக்கை தொட்டு கும்பிடு. பாய் பாய் சாமி. கவி, இங்கே வா. இன்னைக்கு நைட்டு சமைக்கல, ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லேன்.
ஓ, அது இருக்கு.
என்னன்னு சொல்லுடா.
அப்பா போனாச்சு ஆய்த்தாய்க்கு சொல்லு.
ஏய், சூப்பர் ஐடியாடா. இப்பவே ஃபோன் பண்றேன் பாரு. ஹலோ, தம்பிக்கு வயிறு வலிக்குது, அதான் சோறாக்கல. என்னம்மா? தண்ணியா? இந்தா. மூடு, நல்லா மூடிடு. கொடு. கவி, நல்லா படிக்கணும், சரியா?
அம்மா, ரொம்ப சளி இருக்கு.
ரொம்ப சளியா இருக்கா? சாயங்காலம் வந்த உடனே டானிக் குடிக்கிறோம், சளியை கக்கி கக்கி கக்குறோம், சரியா? என்னடா?
ரொம்ப சளி இருக்கு.
ரொம்ப சளியாக இருக்குது. ஸ்கூலுக்கு போகிற பாதை வந்த உடனே சளி வருது என்ன? ஓகே, சாயந்தரம் வந்த உடனே டானிக் குடிக்கிறோம், கக்கி கக்கி வாந்தி எடுக்கிறோம். டீல்?
சளி சளி எடுக்கட்டும்.
ஆமாம், சளி எடுக்கிறோம். போங்க.
அம்மா.
ஆ.
ஆனைக்குன்னு சளி போகணும்.
வாந்தி எடுக்கணும், சளி போகணும். டீல்?
你别笑。
Oh my God!
ஏன் என்ன அடிச்சீங்க?
அவன் என்ன அடிச்சிட்டான்டா, அதான் உன்னை அடித்தேன்.
你别笑。
அது பலூனு.
இட்டை.
அடே, அது இதே இல்லை, கதை.
கையிலம்மா.
ஆ, ஹனுமன் வச்சிருப்பாரு, அதானே?
ஆமா.
ஹனுமன் வச்சிருப்பாருல்ல, அதைத்தானே சொல்கிற? அப்போ அது கதை தான். மிதிக்காத.
கையில.
ம்.
பையனு.
பலூனா?
போயிடுச்சு பெரியம்மா.
சுற்றி வளைச்சு நான் சொன்னதுக்கே வந்துட்டேன். சேட்டை சேட்டை. கவி, ஆ, என்னடா வச்சிருக்க கையில்? ஆ, நல்லா இருக்கு கவி. யார் வாங்கிட்டு வந்தா?
நல்லா இருக்கு. ஆ.
ஏ மண்டையில கவிஸ்.
ஏ கவி, டானிக் குடிச்சிட்டு போ, இல்லைன்னா மிஸ் வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்க. வா வா, டானிக் குடிச்சிட்டு போடா.
இன்னும் குளிக்கிறது போங்க.
பேக்கை பின்னாடியாவது போட்டு போடா. இப்படிதான் போடணுமா? பின்னாடி தான் போடுவாங்க எல்லாரும்.
எல்லாரும் பின்னாடி போகல.
ஆ.
முன்னாடி வா.
சரி, போயிட்டு வா. பாய்.
பாய்.
பாய் பாய். அந்த நாயை கொஞ்சம் விரட்டிட்டு போ.
ஏ கத்தியா அத்துக்கு புத்திக்கு அப்பலாத.
这你别笑。
என்ன கோமா கோமா கோமா? கீழே கொட்டு. எங்கள் அப்பா வாங்கினாங்க, உங்கள் அப்பா தானே. கீழே கொட்டு எல்லாத்தையும். உங்கள் அப்பா தானே வெயிலில் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வராங்க, எங்கள் அப்பாவா?
这你别笑。